அருட்பெரும் ஜோதி. உங்கள் வாழ்க்கையில் வரக்கூடிய பிரச்சனைக்கு மிக முக்கியமான காரணம் உங்களுக்கு மன அமைதி இல்லாமல் இருப்பது தான். மனக்குழப்பத்தோட, மன பயத்தோட, மன அழுத்தத்தோட, மன குளறுபடிகளோட நம்ம எதை செய்தாலும் தோல்வி தான் வரும். ஸோ நிறைய பேர்த்துக்கு தெரியாது, பணப்பிரச்சனை, கடன் பிரச்சனை, வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைக்கும் காரணம் மனம்தான். அந்த மனதை அமைதிப்படுத்துவதற்கு பல்வேறு விதமான வழிகள் இருந்தாலும் இயற்கையாகவே இந்த இறைவன் நமக்கு கொடுத்த ஒரு சூட்சமம்தான் தூக்கம். <laughs> இந்த தூக்கம் நமக்கு நல்லா இருந்தாவே மனம் தெளிவாக இருக்கும். மனம் தெளிவாக இருந்தாவே எல்லாத்துலேயும் நம்ம வெற்றி பெறுவோம். ஆனால் நம்ம தூங்குறோம்னு நினச்சி தொப்புன்னு பெட்டில் விழுகிறோம். அது தூக்கமா அப்படின்னா இல்லை. ஆழ்ந்த உறக்கம் என்பது ஆழ்ந்த தியானத்திற்கு சமமான ஒன்று. தியானம் செய்வதால் எப்படி இறை பிரபஞ்ச ஆற்றலை நாம் பெற முடியுமோ அதுபோலவே ஆழ்ந்த உறக்கத்தின் மூலமாகவும் பிரபஞ்ச பேராற்றலை நாம் பெற முடியும். அந்த ஆழ்ந்த உறக்கத்திற்கு நம்ம இயல்பாக என்ன சொல்லுவோம்? உடற்பயிற்சி செய்யுங்க, பெட்ரூமை சுத்தமாக வச்சுக்கங்க, தூங்கும் போகும்போது செல்ஃபோனை பார்க்காதீங்க, டிவியை பார்க்காதீங்க, வெளிச்சத்தை பார்க்காதீங்க, நிறையா சாப்பிடாதீங்க. இது பொதுவாக எல்லாத்துக்குமே தெரியும், இருந்தாலும் நம்ம ஃபாலோ பண்ணுறது இல்லை. அந்த டிபார்ட்மெண்ட்டை விடுங்க. ஆனால் நான் சொல்கிறது, நித்திரை என்கின்ற தூக்கமே நம்ம வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு வாய்ப்பு. ஒவ்வொரு உறக்கமும் ஒவ்வொரு இறப்பு மாதிரி, ஒவ்வொரு கண் விழித்தலும் ஒவ்வொரு பிறப்பு மாதிரி. ஸோ இறப்பும் பிறப்பும் இருந்தால் வாழ்க்கை மாறும். ஒவ்வொரு நாளும் நமக்கு இறந்து போகிறது, ஆனால் அடுத்த நாள் பிறக்கின்றதா பெரிய கேள்விதான். அப்படி உங்களுக்கு பிறக்கணும்னு நினச்சிங்கன்னா ஜனவரி 21ஆம் தேதி மாலை 7 மணி முதல் நான் நடத்தும் நித்திரை யோகக்கலை என்கின்ற பயிற்சியில் கலந்துக்கங்க. ஆழ்ந்த உறக்கம், ஆழ்ந்த தியானம், அதன் மூலமாக பிரபஞ்ச பேராற்றலை தொடர்பு கொண்டு உங்கள் வாழ்வில் சகல செல்வங்களையும் கோடி கோடியாய் பெற முடியும். பெற வேண்டும் என்று நினைப்பவர்கள் கீழக்கக்கூடிய தொலைபேசிகளை தொடர்பு கொள்ளுங்க. பயிற்சியில் கலந்து கொள்ளக்கூடிய அனைவருக்கும் இந்த புத்தகத்தையும் அன்பளிப்பாக தரோம். இந்த பயிற்சி உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதுமையான மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். மாற்றம், முன்னேற்றம், செல்வ செழிப்பு வேண்டும் என்று நினைப்பவர்கள் கீழக்கக்கூடிய தொலைபேசிகள் தொடர்பு கொண்டு உங்கள் பேரை பதிவு செய்யுங்கள்.